Hello friends, welcome back to our channel J D Nice Day. இந்த பச்சிலை எண்ணெயில் இவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்கான்னு ஆச்சரியப்படுவீங்க. ஹேர் க்ரோத் நல்லா ஃபாஸ்ட்டாக இருக்கும். ஸ்கேல்ப் ஹெல்த்தியாக இருக்கிறதுனால முடியோட வளர்ச்சி நல்ல வேகமாகவும் அடர்த்தியாகவும் வளரும். பாட்டி காலத்துலேருந்தே யூஸ் பண்ணக்கூடிய ரொம்ப எஃபெக்டிவான மூலிகை இலைகளை தான் இதில் பயன்படுத்தியிருக்கோம். ஹேர் ரூட் ஸ்ட்ரென்தன் ஆகும். வளர்கிற முடி நல்லா கருகருன்னு இருக்கிறதுக்கும் இளநரைகள் கம்ப்ளீட்டாக மறைஞ்சு நல்ல கருமையான முடி வளர்ச்சி கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நரைமுடிகள் வராமல் தடுக்கிறதோட இருக்கிற அந்த செம்மட்டியான கிரேயான ஹேரையும் நல்ல கருகருன்னு மாற்றக்கூடியது. ஒவ்வொரு ஹேர் ஸ்ட்ராண்ட்ஸும் நல்ல ஸ்ட்ரென்த்தனாக வளர்கிறதுக்குமே இந்த பச்சிலை எண்ணெய் ரொம்பவே பெனிஃபிட்டாக இருக்கும். இந்த ஹேர் ஆயில் ரெடி பண்ணுறதுக்கு என்னெல்லாம் இலைகள் எடுத்துக்கலான்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நான் இதில் சேர்க்குறது கருவேப்பிலை. கருவேப்பிலை வந்து நான் கொஞ்சம் ட்ரையான லீவ்ஸாக எடுத்துக்கிறேன். இதில் ஆட் பண்ணுற ஒவ்வொரு இன்க்ரீடியன்ஸும் பார்த்திங்கன்னா நான் கொஞ்சம் ட்ரையாக, அதாவது காய்ஞ்ச இலைகளாக சேர்த்துக்கிறேன். உங்கள்கிட்ட ஃப்ரெஷ்ஷாக கிடைச்சா தாராளமாக ஆட் பண்ணிக்கலாம். முடிஞ்ச அளவு இலைகளாக நல்லா ஃப்ரெஷ்ஷாக சேர்த்து ரெடி பண்ணும்போது நல்ல எஃபெக்டிவாக ஒர்க் ஆகும். சீக்கிரமாக ரிசல்ட் தெரியும். இன்கேஸ் உங்களுக்கு இலைகளாக கிடைக்க சான்ஸே இல்லை அப்படின்னா நீங்கள் பவுடராக நாட்டு மருந்து கடைகள்லேயோ இல்லை சில டிபார்ட்மெண்டல் ஸ்டோர்லேயோ பொடிகளாகவே அவைலபிளாக இருக்குது. ஸோ பவுடர் ஃபார்மில் வாங்கி யூஸ் பண்ணிக்கோங்க. அண்ட் செகண்ட் நான் ஆட் பண்ணது பார்த்திங்கன்னா முருங்கை இலை. அதுவுமே காய்ஞ்ச இலைகள் தான் சேர்த்துருக்கேன். ஸோ எல்லா இலைகளும் ஒரு ஒரு கைப்பிடி அளவு ஒரே அளவில் சம அளவில் சேர்த்துக்கிறேன். அண்ட் நெக்ஸ்ட் நான் எடுத்துருக்கிறது வேப்பிலை. அதுவுமே ஒரு கைப்பிடி எடுத்துக்கலாம். இது நான் இப்போ ஆட் பண்ணுறது பார்த்திங்கன்னா ரொம்பவே முக்கியமான ஒரு இலை. இந்த ஹேர் ஆயில் ஆட் பண்ணுறது பிரிங்கராஜ் லீவ்ஸ், அதாவது வெள்ளை கரிசலாங்கண்ணி இலை. உங்களுக்கு வந்து ரெண்டு வகையான கரிசலாங்கண்ணி இலை கிடைக்கும், மஞ்சள் அப்புறம் வெள்ளை கரிசலாங்கண்ணி இலைகள். ஸோ அதோட பூக்களை வச்சு நீங்கள் டிஃப்ரென்ஷியேட் பண்ணிக்கலாம். பட் முடிஞ்ச அளவு வெள்ளை கரிசலாங்கண்ணி இலைகள் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. அண்ட் ஃபைனலாக நான் சேர்க்குற இந்த ஒரு இலை என்னன்னு பார்த்தீங்கன்னா மருதாணி இலைகள், ஹென்னா லீவ்ஸ், அதுவுமே ஒரு கைப்பிடி அளவு சேர்த்துக்கிறேன். ஸோ இந்த அஞ்சு இலைகளை மொத்தமாக சேர்த்து தான் நம்ம இந்த ஹேர் ஆயிலை ரெடி பண்ண போகிறோம். ஒவ்வொரு இலைக்கும் தனித்தனியாக பெனிஃபிட்ஸ் இருக்குது. ஸோ கண்டிப்பாக எந்த லீவ்ஸையும் மிஸ் பண்ணாதீங்க, எல்லா இன்க்ரீடியண்ட்டும் சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த எல்லா இலைகளும் நம்ம வந்து அப்படியே சேர்க்காம மிக்சி ஜாரில் சேர்த்து கொஞ்சமாக ஒரு கொரகொரப்பான ஸ்டேஜில் நம்ம பவுட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். பல்ஸ் மோடில் நீங்கள் வந்து அரைச்சி எடுத்துக்கோங்க. நீங்கள் ஃப்ரெஷ்ஷான லீவ்ஸாக சேர்க்குறதா இருந்தாலும் இலைகள்லாம் நல்லா அலசிக்கோங்க. கொஞ்சம் கூட ஈரம் இல்லாத மாதிரி ஒரு துணி வச்சு தொடச்சிட்டு லைட்டாக ட்ரை ஆக விட்டுட்டு அதுக்கப்புறமா மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு அரைச்சிக்கோங்க பேஸ்ட் மாதிரி. அதிகமாக தண்ணி இலைகள் இருந்துச்சுன்னா எண்ணெய் காய்ச்சும் போது ரொம்ப நேரம் எடுக்கும். அது இல்லாமல் எண்ணெயை ரொம்ப நாள் ஸ்டோர் பண்ணிக்க போகிறதுனால அதிக ஈரம் இல்லாத மாதிரி அந்த ஃப்ரெஷ்ஷான லீஃபையும் நல்லா ட்ரை பண்ணிவிட்டு கொஞ்சம் நேரமாவது நல்லா ஃபேன் காற்றுல ஆற வச்சுட்டு அதுக்கப்புறம் யூஸ் பண்ணுங்கள். இப்போ இந்த எல்லா இலைகளும் ஆட் பண்ணியாச்சு. ஆட் பண்ணிவிட்டு இந்த அளவுக்கு பாருங்கள் பவுட்ரு பண்ணி எடுத்திருக்கேன். ஸோ இதை அப்படியே இந்த பிளேட்டில் ஆட் பண்ணிக்கிறேன்.
இந்த அஞ்சு வகையான இலைகள்லேயும் அவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்குது. கண்டிப்பாக வந்து இதை யூஸ் பண்ணி பார்க்கும்போது நீங்களே அதோட ரிசல்ட்டை கண்கூடாக பார்க்கலாம். இப்போது இந்த ஆயில் ரெடி பண்ணுறது எப்படின்னு பார்க்கலாம். ஹேர் ஆயில் ப்ரிப்பரேஷனுக்கு நீங்கள் இரும்பு கடாய் இருந்தால் அதுவுமே தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். இரும்பு பாத்திரத்துலேயும் ரெடி பண்ணலாம். நான் ஒரு ஸ்டீல் வெசல் தான் யூஸ் பண்ணுறேன். நான்ஸ்டிக் பாத்திரம் மட்டும் யூஸ் பண்ணிக்க வேண்டாம். இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா நான் ஒரு நூற்றி ஐம்பது எம்எல் அளவு நல்ல மரச்செக்கில் ஆட்டின சுத்தமான தேங்காய் சேர்த்துக்கிறேன். கோகோனட் ஆயில் சேர்த்துக்கலாம். நீங்கள் வந்து கோகோனட் ஆயில் கூடவே கொஞ்சம் விளக்கெண்ணெய், ஒரு ரெண்டு ஸ்பூன் விளக்கெண்ணெய் கூட நீங்கள் தாராளமாக ஆட் பண்ணிக்கலாம். ரொம்ப நல்லது. பட் விளக்கெண்ணெய் சேர்த்தா ரொம்ப கோல்டாகும் அப்படின்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. ஆயில் எப்போ ப்ரிப்பேர் பண்ணுறீங்களோ அப்போ வந்து இலைகளை அரைச்சிக்கிட்டா போதும். அரைச்சி ரொம்ப நேரம் வந்து வெளியில் வைக்க வேண்டாம். ஸோ ஆயில் ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு முன்னாடி வந்து இந்த பவுடரை வந்து அரைச்சி எடுத்துக்கோங்க. எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் கொஞ்சம் சூடாகட்டும். லைட்டாக சூடான பிறகு அரைச்சி வச்சுருக்கேன் இந்த இலை பவுடர் அப்படியே வந்து ஆட் பண்ணிக்கலாம். இது நம்ம நல்ல ட்ரையான லீவ்ஸாக சேர்க்கறதுனால ஆயில் சீக்கிரமாக ரெடி ஆகிடும். இதே ஈரமான இலைகளாக இருந்துச்சு அப்படின்னா கொஞ்சம் அந்த மாய்ச்சர் தன்மை இருக்கும் இல்லைங்களா, அதனால் உங்களுக்கு அதிகமாக பபிள்ஸ் வரும். அந்த எண்ணெய் வந்து படப்படன்னு வெடிக்க ஆரம்பிக்கும். ஸோ அந்த மாதிரி அந்த பபிள்ஸ் ஃபார்ம்லாம் அடங்கின பிறகு தான் நீங்கள் வந்து இந்த ஆயிலை ரெடி பண்ணி ஆஃப் பண்ணணும். அதாவது ரொம்ப சீக்கிரமாக ஆஃப் பண்ணிட்டிங்கன்னா அந்த ஈரத்தன்மை அப்படியே அந்த எண்ணெயில் இருக்கும், சீக்கிரமாக ஸ்பாயில் ஆகிடும், எண்ணெய் வந்து ஸ்மெல் வர ஆரம்பிச்சிடும். ஸோ நீங்கள் ஃப்ரெஷ்ஷான லீவ்ஸாக சேர்த்து ரெடி பண்ணும்போது அந்த பபிள்ஸ்லாம் அடங்கணும். அந்த ஈரத்தன்மையெல்லாம் குறைஞ்ச பிறகு இலைகள் வந்து நல்லா ட்ரை ஆகும். அதுக்கப்புறமா வந்து நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயே இது ரெடி ஆகிடும். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஆயிலோட கலர் பார்த்திங்கன்னா நல்லா சேஞ்ச் ஆகிறது உங்களுக்கே தெரியும். அடுப்பு வந்து அதிக அனல் வைக்காதீங்க. ஸ்டவ் சிம்லேயே நல்ல மீடியமாக வச்சுட்டு நீங்கள் வந்து இந்த ஆயிலை ரெடி பண்ணிக்கலாம். அப்போ தான் வந்து இந்த இலைகள்லாம் சீக்கிரமாக உங்களுக்கு புகஞ்சு ஒரு மாதிரி கருகுன மாதிரி ஸ்மெல் வராமல் இருக்கும். ஸோ மைல்டான ஒரு ஹீட்லேயே நீங்கள் ரெடி பண்ணி எடுக்கும்போது இந்த ஆயிலோட கலர் வந்து கம்ப்ளீட்டாக மாறும். எண்ணெயோட கலர் கம்ப்ளீட்டாக மாறின பிறகு நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம்.
இப்போ இது நல்லா கூல் டவுன் ஆகட்டும். நல்லா ஆறுன பிறகு ஒரு ஃபில்டர் யூஸ் பண்ணியோ இல்லைனா ஒரு காட்டன் கிளாத்தில் ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி டபுள் லேயர் ஃபில்டரில் நீங்கள் வந்து வடித்து எடுக்க போகிறீங்கன்னா ஒரு ரெண்டு தடவை ஃபில்டர் பண்ணிக்கிட்டிங்கன்னா நல்லா கிளியராக அந்த செடிமெண்ட்லாம் வந்து ஆயில் அதிகமாக வராமல் நல்லா கிளியராக ஃபில்டர் ஆகி வரும்.
இது வந்து எல்லாமே கொஞ்சம் ட்ரையான லீஃப்னால உங்களுக்கு இந்த மாதிரி ப்ரௌன் கலர் மிக்சிங்காக இருக்குது ஆயிலோட கலர் பார்க்குறதுக்கு. இதே நீங்கள் எல்லாமே ஃப்ரெஷ்ஷான லீவ்ஸாக ஆட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு டார்க் பச்சை கலரில் கிடைக்கும். ஸோ ஒரு க்ரீனான ஒரு ஆயில் வந்து ரெடி ஆகும்.
ஸோ ரெண்டுமே எஃபெக்டிவாக தான் ஒர்க் ஆகும். இன்கேஸ் எந்த வகையிலையும் எனக்கு வந்து லீவ்ஸே கிடைக்காது, ஃப்ரெஷ்ஷாகவோ இல்லை ட்ரையாகவோ இருக்காது அப்படின்னா எல்லா பொடிகளும் ஈக்குவலான ரேஷியோவில் ஒரு ஒரு ஸ்பூன் அளவு எடுத்துக்கிறீங்க அப்படின்னா ஆயில் நல்லா சூடான பிறகு அந்த பொடிகளை ஒன்றா கலந்துட்டு, அதாவது ஒவ்வொரு பொடியும் தனித்தனியாக சேர்க்காதீங்க, ஒரு மாதிரி தீஞ்சிரும், கருகுன ஆரம்பிச்சிரும். ஸோ அதனால் எல்லா பொடிகளும் முன்னாடியே ஒன்றா கலந்து வச்சுட்டு ஆயில் நல்லா லைட்டாக பபிள்ஸ் வர ஆரம்பிக்கும் போது அந்த பொடிகளை சேர்த்துட்டு மைல்டான சூடில் நல்லா சிம்மில் வச்சே ரெடி பண்ணிக்கோங்க. ஸோ பவுடர் ஃபார்மில் ரெடி பண்ணும்போது இந்த மாதிரி ப்ரிப்பேர் பண்ணிக்கோங்க. ரொம்ப டைம் எடுக்காது, ஏன்னா பவுடர் ஆட் பண்ணும்போது சீக்கிரமாக ஆயில் ரெடி ஆகிடும்.
ஸோ இப்போ பாருங்கள், எவ்வளோ திக்காக நல்ல டார்க் கலரில் இந்த ஹேர் ஆயிலை நீங்கள் அப்ளை பண்ணும்போது நல்ல முடியிலலாம் பிடிச்சி இந்த ஹேர் ஆயில் ரூட்ஸ்லலாம் இன்ஃப்யூஸ் ஆகி கண்டிப்பாக வந்து எஃபெக்டிவாக ஒர்க் ஆகும். எல்லாம் ரெகுலராகவே யூஸ்வலாக நீங்கள் ஹேர் ஆயில் தலையில் போடுற மாதிரி போட்டுட்டு அப்படியே விட்டுடலாம். உடனே ஹேர் வாஷ் பண்ணணும்னு கூட அவசியம் இல்லை. இல்லை எனக்கு வந்து எப்போவுமே என் தலையில் எண்ணெய் வச்சுருக்க பிடிக்காது அப்படின்னா மினிமமாக ஒரு மணி நேரமாவது நீங்கள் எப்போ தலை குளிக்கிறீங்களோ அதுக்கு முன்னாடி அப்ளை பண்ணி நல்லா மசாஜ் பண்ணுங்கள். ஸ்கேல்ப்லலாம் படுற மாதிரி நுனி முடி வரையும் கம்ப்ளீட்டாக அப்ளை பண்ணிவிட்டு நல்லா மசாஜ் பண்ணி விட்டுட்டு ஒரு ஒன் ஹவருக்கு அப்புறமா மைல்டான ஒரு ஷாம்பு, ஹெர்பல் ஷாம்பு அந்த மாதிரி யூஸ் பண்ணி ஹேர் வாஷ் பண்ணுங்கள். இல்லைன்னா ஷியக்காயும் பயன்படுத்தலாம். இந்த ப்ராசஸில் நீங்கள் ரெகுலராக அப்ளை பண்ணிகிட்டே வரும்போது சூப்பரான ஒரு ரிசல்ட் பார்க்கலாம். ஒரு டூ வீக்ஸ் அப்ளை பண்ணும்போதே நல்ல சேஞ்சஸ் தெரியும். எந்த ஒரு ரெமெடியும் நமக்கு பெர்மனெண்ட்டான ரிசல்ட் தரணுன்னா கண்டிப்பாக ஒரு மூணு மாதமாவது தொடர்ந்து யூஸ் பண்ணணும். முடி வளர்ச்சியில் இம்ப்ரூவ்மெண்ட் தெரியும். ஹேர் ஃபால் இருந்தாலும் ஸ்டாப் ஆகும். க்ரே ஹேர் படிப்படியாக அந்த கலர் குறைய ஆரம்பிக்கும். நல்லா டல்லாகி உங்கள் க்ரே ஹேரே கம்ப்ளீட்டாக மறைஞ்சி நார்மலான ஹேர் கலருக்கு திரும்பும். வளர்கிற முடி முக்கியமாக அதிகமாக க்ரே ஹேர் வராமலும் ப்ரிவெண்ட் ஆகும். ஸோ இளநரைகள் கண்ட்ரோல் ஆகிறதோட வளரக்கூடிய முடியும் வேர்கள்லேருந்தே கருகருன்னு வளரும். பத்து வயசுக்கு மேலே இருக்க இளநரைகள் இருக்க பிள்ளைங்களுக்கு கூட இதை அப்ளை பண்ணலாம். பட் அப்ளை பண்ணக்கூடிய டைம் லிமிட்டை குறைச்சிக்கோங்க, ஏன்னா கோல்டு சைனஸ் ப்ராப்ளம் இருந்துச்சுன்னா. உங்களுக்கு இந்த வீடியோ கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஜேடி நைஸ்டி சேனலை ஃபஸ்ட் டைம் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.